ஒரு மெமோ ஆஃப் காம்ப்ரமைஸ் அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் அடிச்சு போட்டு கொடுத்துட்டான் இருக்காங்க ஐ அம் நாட் ஸ்பீக்கிங் பிரகாஷ் சாமி இது கவர்மெண்ட் ப்ராப்ளம் கவர்மெண்ட் லெவல்ல அதாவது சிஎம் ஆபீஸ் லெவல்ல அந்த மாதிரி இருக்கும் போது அவங்க யார் ஒரு காமன் மேனா இருப்பாங்கன்னு நினைக்கும் போது என்கிட்ட கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க நான் அன்னைக்கே ஒரு மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி கூட பேசினேன் அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இத பத்தி ஒண்ணுமே தெரியாது நான் இது நெவர் இன்டர்பியர் இன் திஸ் கைண்ட் ஆஃப் இது அது வந்து இது என்னன்னா இது வந்து

அதாவது பர்த்டியின் திட்ட போறதுக்கு பையில சட்டக்காரன் கால்ல வழங்கிறது கிட்ட வங்குறது பழமொழி அடிப்படை போறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொரு கூப்பிட்டாலும் சரி நாமளே போனாலும் சரி வந்து வெளில வர முடியாது லைஃப் டைம் நான் சொல்றது ஐ டோன்ட் வாண்ட் யுவர் டாட்டர் டு பி அன்சரலி கெட்டிங் இன்வால்வ் இன் திஸ் கேஸ் அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு அது எதுக்காக சொல்றேன்னா இதை சால்வ் பண்ணணும்னு கவர்மெண்டே நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு அதனால நம்ம வந்து இல்ல இல்ல பண்ண முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா இனோதி அரசுக்கு கீழே எல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் வரலையா அப்படிலாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம் அவங்களுக்கே ஆச்சரியப்படுறவங்கள சர்க்கிள்ஸ் இருக்கு இல்லையா அந்த சர்க்கிள்ஸ தாண்டி பப்ளிக்ல வரவே வராது அப்படியே இது அப்படியே அனுக்கபிளா போகணும் நினைக்கிறாங்க வெளியில கொண்டு வந்துட்டு அனுக்கபுளா போகுதுன்னு வச்சுக்கோ அப்ப ரெண்டு பக்கமும் இப்ப நாளைக்கு இப்ப குடுக்குற பேப்பர் இருக்கு பாரு இந்த பேப்பர் நீ பாத்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலிட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும் அதுக்கு சொல்றேன் உனக்கு நிஜமா இதுல இருந்து நீ வந்து நான் நம்பர் சிஆர்எல்பி எம்பி ட்ரிபிள் ஜீரோ சிக்ஸ் செவன் ஜீரோ எயிட் பார் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி த்ரீ இஎஸ் போர் ஷோ ரெஜிஸ்ட்ரேட் எஃப்ஐஆர் நம்பர் அகேன்ஸ்ட் காயத்ரி சாய்நாத் சிஎஸ்ஆர் நம்பர் த்ரீ சிக்ஸ் அண்ட் எஃப்ஐ ஆர் நம்பர் இது இன்னும் க்ளோஸ் ஆகல உனக்கே தெரியல வந்ததுன்னா என்ன பண்ணுவ எனக்கு தெரிய தெரியாது சார் அப்படிதான் தெரிஞ்சுக்கோ அப்புறம் வந்து ட்வெண்ட்டி தேர்ட் மெட்ரோபாலன் பிரகாஷன் காயத்ரி சாய்நாத் ஜீரோ அண்டர் ஸ்டே ஃப்ரம் தி ஆனரபிள் எப்ப வேணா ஒரே இது போட்டு ஸ்டே ரிமூவ் முடியும்